நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஷாப்பில் பார்த்திங்கன்னா ஃப்ரில் நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். சைஸ் வந்து எக்ஸல் அண்டு வந்து XXL வந்து நியூ அப்டேட் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து எக்ஸல் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். எல்லாம் கொஞ்சம் குயிக்காக வந்து லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து சுட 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 ஃப்ரில் நைட்டி கலெக்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து எக்ஸல் வந்திருக்கு. அதாவது சுடிக்கட் மாடல். நம்ம ஷாப்பில் வந்து உங்களுக்கு சுடிக்கட் மாடல் எத்தனை கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரில் நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து குயிக்காக வந்து கொஞ்சம் லைவில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஸோ நான் அப்டேட் வந்து நான் வந்து வாட்ஸ்அப் சேனல் அண்ட் பார்த்திங்கன்னா அண்டு குரூப் அண்ட் ஸ்டேட்டஸ் நான் அப்டேட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ வந்து லிங்க் வந்து தெரியாதவங்க வாட்ஸ்அப் அண்ட் ஸ்டேட்டஸ் வந்து already WhatsApp channel, WhatsApp group எல்லாத்துலேயுமே அப்டேட் பண்ணியிருக்கு. நீங்கள் இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் ரீ அப்டேட் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். அதாவது ரீ அப்டேட் இல்லை, சாரி, வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணதை வந்து நீங்கள் லிங்க் மூலம் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ வந்து லைவ் நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறவங்க ஓகே, பார்க்காத மிஸ் ஆனவங்கள நான் சொல்லிகிட்ருக்கிறேன். ஓகே, ஸோ குரூப்பில் அப்டேட் பண்ணியிருக்கு. அண்டு ஸ்டேட்டஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுலேயும் பார்க்கலாம். அண்டு வாட்ஸ்அப் சேனல்லையும் அப்டேட் பண்ணிக்குது. ஓகே, நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் Retail shop. Retail ஷாப்னால் ஒரு நைட்டியோடு உங்களால் வாங்க முடியும். அதாவது ஒரு நைட்டி, சிங்கிள் நைட்டி வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அண்டு 5 ஒட்டுக்கா ஒரே பேக்கிங் ஆர்டர் கொடுக்குறப்ப ஆஃபர் இருக்குது. ஆஃபர் மீன்ஸ் வந்து ஒரு நைட்டிக்கு 20 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அதாவது 5 ஒட்டுக்கா ஒரே பேக்கிங் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறப்ப ஒரு நைட்டிக்கு வந்து உங்களுக்கு வந்து 20 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். ஷிப்பிங் சார்ஜ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆஷுவல் எல்லா பக்கமும் வந்து நம்ம All over India service. இப்போ 1 to 5 நம்ம என்ன அமௌண்ட்டு, அதாவது ரேட் சொல்கிறோமோ அது வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சேம் ஷிப் காஸ்ட் தான். ஓகே ஓகே, கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். நம்ம இப்போ கலெக்ஷன் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரில் நைட்டி கலெக்ஷன் வந்து டை அண்ட் ஃபேப்ரிக். இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் dye and dye fabric, yellow கலரில் இருக்கிறது. ஸோ இந்த எல்லோ, இந்த ஆரஞ்ச், இதெல்லாம் பார்த்திங்கன்னா டை அண்ட் ஃபேப்ரிக். ஸோ அதுலேயும் வந்திருக்கு. அண்ட் பார்த்திங்கன்னா நார்மல் எப்போ வர்ற உங்களுக்கு பிரிண்ட்லேயும் வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
நம்ம சர்வீஸ் வந்து India post service தான். Okay, India post service only online shopping மட்டும்தான். ஸோ அதனால் நீங்கள் ஆன்லைன் மட்டும்தான் ஆர்டர் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஏன்னா சிலர் வந்து நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து அட்ரஸ் டீட்டெயில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை நோட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆனால் ஷாப்பிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் தான் ஆர்டர் பண்ணி ஆகணும். ஸோ ஓகேவா? ஸோ அதனால் வந்து ஆன்லைன் ஆர்டர் ப்ளீஸ், ஆன்லைன் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ கலெக்ஷன் பார்க்கலாம், அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரில் நைட்டி பார்த்திங்கன்னா, அதாவது நல்லா வந்து இந்த ட்ரிப்பை வந்து டை அண்ட் டை ஃபேப்ரிக்கில் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரில் நைட்டி கலெக்ஷன் வந்திருக்கு. நல்லா ஒரு டார்க் கலர், இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிரைட்டான கலர். அதாவது டை அண்ட் டை பத்திக் மாதிரி உங்களுக்கு வந்து பத்திக் வந்து ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குமோ சேம் அதே தான். இதில் வந்து கலர் வந்து உங்களுக்கு வந்து அதாவது இந்த பிரிண்ட் வந்து டை அண்ட் டைன் ஃபேப்ரிக்னு சொல்லுவோம். கிளாத் நல்லா சூப்பராகவே இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக லைஃப் வந்து நல்லா காட்டன் இது. உங்களுக்கு வந்து இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது 57 இருக்குது. இந்த நைட்டி பொறுத்த வரைக்கும் 57. இது மெஷர்மெண்ட் பார்த்ததில் இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 57 இருக்குது. உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா லென்த் தெரியும். அண்டு பார்த்தீங்கன்னா இது மேக்ஸிமம் நார்மல் வந்து நம்ம எக்ஸல் வந்து 55 தான் சொல்லுவோம். ஆனால் இந்த நைட்டி 57 இருக்குது. 55 to 56 compulsory எல்லா நைட்டியும் இருக்குது. ஓகே, இது ஸ்லீவ் லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 இன்ச் பக்கம் இருக்குது. இந்த ஸ்லீவ் வித் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7.5, ஒன் சைடு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச், 7.5 இன்ச் இருக்குது. அப்போ டோட்டல் ஆஃப் உங்களுக்கு 15 வந்துடும். ஓகே, பாடி பார்த்தீங்கன்னா ஒன் சைடு உங்களுக்கு வந்து இது வந்து 22, எக்ஸல் பொறுத்த வரைக்கும் 22, டோட்டல் ஆஃப் பார்த்தீங்கன்னா 44. ஹைட்டு வந்து இந்த நைட்டி மட்டும்தான் 57 இருக்குது நான் சொல்லியிருக்கிறேன். மேக்ஸிமம் 55 to 56 இருக்குது. ஓகே, இதில் வந்து டபுள் ஸ்டிச் மட்டும் இருக்குது, ஓவர்லாக் கிடையாது. ஸ்ட்ரைட் பேக்கெட் கம்பல்சரி வந்து உங்களுக்கு வந்துடும். ஸ்ட்ரைட் பேக்கெட் வந்து இந்த நைட்டி பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது. ஸோ கொஞ்சம் குயிக்காக லைவில் வந்து ஜாயின் பண்ணிங்க, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ அப்படியே வந்து பார்க்கலாம், அப்படியே வெயிட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி வந்து கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. உங்களுக்கு எல்லோ வேணால் எல்லோ எடுத்துக்கலாம், green and maroon and navy blue, light green, dark green. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் சேட்டு பார்த்தீங்கன்னா light green, dark green and பார்த்தீங்கன்னா maroon shade, pink shade, blue shade, navy blue shade, எல்லா கலரும் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து உங்களுக்கு பிளாக்கு எல்லாமே இருக்குது. ஸோ அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒவ்வொன்றா கலெக்ஷன் பார்க்கலாம். நான் ஸோ லைவ் வந்து ஏன்னா இன்றைக்கி 11:30 தான் போடலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது லேட் ஆயிடுச்சு. 12 o'clock மறுபடியும் டைம் மாற்றிட்டேன். ஸோ அதனால் கஸ்டமருக்கு தெரியாது. ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நான் அப்படியே அப்படியே அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஓகே, நம்ம அப்படியே கலெக்ஷன் பார்க்கலாம். எல்லாமே அப்படியே வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து அதாவது ஃபுல் ஓப்பன் பிக்சர் பார்க்காதவங்களுக்கு திரும்ப வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ மெஷர்மெண்ட் நான் திரும்ப சொல்கிறேன், ஆல்ரெடி சொல்லிக்கிறேன், திரும்ப சொல்கிறேன், வாட்ச் பண்ணிக்கங்க. இந்த நைட்டோட மெஷர்மெண்ட் நான் வந்து உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம பார்த்து வந்து அந்த பிங்க் கலர் ஓப்பன் பிக்சரில் இருக்குது, சேம் டிசைன், கலர் மட்டும் வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கலர், அதாவது எல்லோ, அதாவது மாம்பழ கலர் கலந்த மாதிரி எல்லோ கலர், சூப்பர் கலர்னே சொல்லலாம். நல்ல காட்டன் நைட்டி இது வந்து. ஏன்னா டை அண்ட் டை ஃபேப்ரிக் வந்து கிளாத் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல சேம் ரேட்டு தான் உங்களுக்கு வந்து. ரேட் வந்து இது வேறு ரேட்டு அது வேறு ரேட்லாம் கிடையாது. ப்ரைஸ் 300 மேம். அதாவது 300 ரூபா ஒரு நைட்டியோட விலை 300 ரூபா. நம்ம shop retail shop, not wholesale. So retail ஷாப்புங்கிறப்ப உங்களுக்கு இந்த ரேட்டு வரும் 300. இது வந்து பார்த்திங்கன்னா ஜிப்பு, நார்மல் ஜிப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 இன்ச் லென்த் வந்துடும். கம்பல்சரி எல்லா நைட்டிலுமே ஜிப் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரில் வந்து இந்த இட ஸ்டிச்சு லாஸ்ட் எண்டு வரைக்கும் போட்டிருப்பாங்க, தூக்காது. என்னோடய லென்த் கிட்டத்தட்ட உங்களுக்கு 12.5 13 இன்ச் இதில் முடியும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து தூக்கலாம் தூக்காது, நீட்டாக இருக்கும். சிங்கிள் ஃப்ரில்னாலும் நீட்டாக இருக்கும். நெக் அதாவது டபுள் ஸ்டிச் இருக்குது அண்டு ஓவர்லாக் கிடையாது. ஸ்ட்ரைட் பேக்கெட் ஆல்ரெடி நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன், ஸ்ட்ரைட் பேக்கெட். ஓகே, இது ஆல் ஓவர் பெயிண்ட். இப்போ நம்ம இதில் பார்க்குறோம்ல, சேம் இதே மாதிரி தான் டை அண்ட் டை ஃபேப்ரிக் இந்த மாதிரி இருக்கா? ஸோ சேம் இதே தான் உங்களுக்கு இந்த எல்லோ கலர் ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் எல்லோ கலர் லைக் பண்ணுறவங்க சூஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், நல்ல ஒரு பிரைட்டான கலரே வந்திருக்கு இந்த ட்ரிப்பு. சேம் இதில் வந்து அதாவது பிங்க், எல்லோ அண்ட் ஆரஞ்ச், இன்னொன்று வந்து மெரூன் கலர், அதாவது ப்ரௌன் கலர் மாதிரி வந்திருக்கு. நல்ல பிரைட்டான ஆரஞ்சு வேணுங்கிறவங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது என்னோடய ப்ரைஸ் 300 மேம். ஒரு நைட்டியோட விலை 300. ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறப்ப ஒரு நைட்டி மட்டும் வாங்கினீங்கன்னா 50 ருபீஸ் ஃபார் எக்ஸ்ட்ரா. மற்றபடி வந்து அதாவது 5 ஒட்டுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்குது. டிஸ்கவுண்ட்னா ஒரு நைட்டிக்கு 20 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். ஷிப்பிங் வந்து ஆஷுவல் கட்டி தான் ஆகணும். 5 ஆர்டர் பண்ணுறப்ப ஷிப்பிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு 100 வரும். ஓகே, இது நல்ல ஒரு ப்ரௌன் கலர். இது பார்த்திங்கன்னா சேம் தான், சேம் டிசைன், கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் கலர். நோட் பண்ணிக்கங்க. எது வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆல்ரெடி காமிச்சிட்டேன். இதில் 3 கலர் ஆல்ரெடி ஓப்பன் பிக்சர் போட்டிருக்கிறோம். ஓப்பன் பிக்சர் வந்து பிங்க் கலர், இது வந்து ப்ரௌன் கலர். அதாவது ப்ரௌன்னா மெரூன், அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர். இது எல்லோ கலர். ஓகே, எல்லோ கலர்லாம் அந்த ஃப்ரைடே சூஸ் பண்ணலாம், அந்த அன்றைக்கி யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ. அதாவது நேவி ப்ளூ பார்த்திங்கன்னா இது வந்து ஆல் ஓவர் பிரிண்ட் தான். ஆல் ஓவர் பிரிண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சேம் ப்ரைஸ் தான், ஒவ்வொன்றும் 300 தான். ஓகே, ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் நோட் பண்ணிங்க. ஒரு நைட்டி வாங்கினீங்கன்னா 50, ரெண்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து 70, 3 80, 4 90, 5ங்கிறப்ப 100 வரும். 5 ஒட்டுக்கா ஒரே பேக்கிங் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து 100 ரூபா டிஸ்கவுண்ட் வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் மாதிரி வந்துடும். ஓகே, 10 வரைக்கும் நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கலாம். 5க்கு மேலே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. 10 வரைக்கும் வந்து மேக்ஸ் மினிமம் வந்து பேக் பண்ணுறோம். ஏன்னா இது Retail shop தான், ஹோல்சேல் கிடையாது. ஸோ அதனால் 10 வரைக்கும் நம்ம பேக் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா எல்லோ கலரில் உங்களுக்கு மேங்கோ டிசைன். இது எல்லாமே கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து கலர் வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஒரிஜினல் கலர் மாதிரி தான் இருக்கும். டிஃப்ரெண்ட் கலர் வந்து நாங்கள் கண்டிப்பாக சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா, எனக்கு ஸ்லோவாக தான் காமிச்சிட்ருக்குறோம். உங்களுக்கு வந்து டக்குன்னு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒரு வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிங்க், கனகாம்பர பிங்க் வந்து எப்படிங்க அந்த மாதிரி கலர் காம்பினேஷன். கொஞ்சம் போய் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து லிங்க் வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து மறுபடியும் திரும்ப நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இந்த லைவ் எண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து group and WhatsApp group and பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனல் அண்டு ஸ்டேட்டஸில் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ அதை வாட்ச் பண்ணுங்கள். திரும்ப போய் நீங்கள் பார்க்கறனால அந்த லிங்க் அதில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ப்ளூ கலர், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான அந்த ஒய்லட் கலந்த ப்ளூ கலர் மாதிரி காம்பினேஷன். ஒயிட் வித்து உங்களுக்கு வந்து அந்த ஒய்லட் கலந்த ப்ளூ, ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ளூ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், அந்த பாசி பயிர் க்ரீன் கலர் வரும்ல, அந்த கலர் காம்பினேஷன்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. ஏன்னா ஃப்ரில் நைட்டி வந்து மறுபடியும் ரீ அப்டேட் எல்லாம் வரக்கு 1 மந்த்துக்கு மேலே ஆயிரும். ஸோ நம்ம ஒன்ஸ் ஒன்று போட்டுட்டோம்னா அடுத்து வந்து திரும்ப வரக்கு 1 மந்த்துக்கு மேலே ஆகும். ஸோ ட்ரிபிள் எக்ஸ்எல் பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் ஃபுல் நைட்டி கேட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போவும் வந்து ப்ராடக்ட்ஸ்னால ஷோ தான் வரல. ஷோ அதாவது ஃப்ரில் நைட்டி வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான் வந்திருக்கு. ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து இப்போ ஸ்டாக்கே கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப ப்ரொடக்ஷன் வந்து இல்லை ஸ்லோவில் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்றப்ப பார்த்து ஆர்டர் பண்ணிங்க. திரும்ப வந்து வர்றக்கெல்லாம் இதெல்லாம் 1 மந்த் ஆயிரும். ஓகே, இது வந்து இது ஒரு பாசிப்பயிர் க்ரீன் கலர் தான். உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் க்ரீனு. ஓகேவா, இந்த மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு க்ரீன் கலர். சின்ன சின்ன கொடி ஃப்ளவர் டிசைன் வேணுங்கிறவங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சேம் வந்து உங்களுக்கு டிசைன் சேம் அதே தான். கலர் மட்டும் பாருங்கள், ஒரு மாதிரி மெரூன் கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், பிங்க்கு வித் மெரூன் சொல்லலாம், அந்த மாதிரி கலர் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து க்ரீன் கலர். இது வந்து க்ரீன் வித்து க்ரீன் கலர் தான். இது பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடி கொடியாக வர மாதிரி வரும். இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்குது சுடிக்கட் மாடல். இதனுடைய ஃபுல் ஓப்பன் ஒரே ஒரு நைட்டி நம்ம பிங்க் கலர் போட்டுக்கிறோம். திரும்ப நான் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் ஆஃப் வந்து நான் சொல்லி காமிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து ஒரு வெந்தய கலர் கலந்த க்ரீன் கலந்த மாதிரி ஒரு கலரு டிசைன். ஸோ இது பாருங்கள், டைமண்ட் டிசைன் மாதிரி வந்திருக்கு. இது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் கலர் தான். நீங்கள் வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் தான், சேம் டிசைன். இதில் வந்து பாருங்கள் கலர் பார்த்திங்கன்னா இது கனகாம்பரம் ஆரஞ்சு கலர் மாதிரி. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நைட்டியோடு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு நைட்டியோட விலை பார்த்திங்கன்னா 300 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஒரு நைட்டி சிங்கிள் நைட்டி ஆர்டர் பண்ணிங்கன்னா 50. ஓகே, இது பார்த்திங்கன்னா அதே சேம் டிசைன், கலர் மட்டும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கிரே கலந்த ப்ளூ கலந்த எப்படி அந்த மாதிரி கலர் காம்பினேஷன். எல்லாமே எனக்கு வந்தது எல்லாமே different colour, different design. So நீங்கள் வந்து டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. ஏன்னா ஃப்ரில் பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் வந்து சோல்டு ஆயிரும் மலர்னு. ஏன்னா ஃபுல் நைட்டி வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும். ஏன்னு கேட்டால் கிட்டத்தட்ட 7 lakhs views வந்து ஷார்ட்ஸ் வியூஸ் போயிருக்குது. ஓகே, அதனால் ஃபுல் நைட்டி தான் வந்து கஸ்டமர் கேட்பாங்க. ஸோ வந்து இது நல்லா ஒரு டார்க் க்ரீன். ஓகே, அதனால் முடிஞ்ச வரைக்கும் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. திரும்ப வர்றதுக்கு 1 மந்த் ஆகும், நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேவா, இது பார்த்திங்கன்னா லைட்டு வந்து இந்த ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிங்க் கலர்.
இதில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான இந்த இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு டைமண்ட் டிசைனில் அங்கங்கே வந்து டார்க் கலர் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப லைட்டும் இல்லை, ரொம்ப டார்க்கும் இல்லை, மீடியம் கலர். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கலர் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிளாக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெளி நெளியாக டிசைன் வந்திருக்கு. Black with sandal. இது பார்த்தீங்கன்னா கொடி கொடியாக வர மாதிரி உங்களுக்கு வந்து இந்த லைன்ஸ் பாருங்கள். இந்த இடம் லைனு, இடையில பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டிசைன். இது எல்லாமே full and full all over print சேமாக தான் இருக்கும். சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும், டிஃப்ரெண்டெல்லாம் இருக்காது. ஸோ நாங்கள் வந்து அதனால் வந்து ஓப்பன் பிக்சர் எதுவும் காமிக்கல. சாம்பிளுக்கு மட்டும் ஒன்று ஓப்பன் பிக்சர் போட்டுக்கிறோம், ஓகேவா? ஸோ ஃபோட்டோஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பிக்சர் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் இருந்தால் மட்டும்தான் அது வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணியிருப்போம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு வந்து ஃபோல்டர் தான் ஃபோட்டோஸ் இருக்குது, ஓகேவா? ஏன்னா ஆல் ஓவர் பிரிண்ட் வந்து ரொம்ப வந்து ஓப்பன் பிக்சரில் போடுறப்ப அந்த பிக்சர் கிளியராக இருக்காது, அதுக்காக தான். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலர் காம்பினேஷன். நல்லாவே ஒரு உங்களுக்கு வந்து இந்த ராமர் க்ரீனில் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் க்ரீன் வேணால் இதை சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி கொடியாக டிசைன் வருது. இது வந்து grey with and pink colour மாதிரி காம்பினேஷன், மெரூன் அண்டு பிங்க், ஓகேவா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப லோ ரேஞ்சும் பண்ணுறதில்ல, ரொம்ப ஹை ரேஞ்ச் பண்ணுறதில்ல, மீடியம் குவாலிட்டி தான் பண்ணிகிட்ருக்குறோம். கண்டிப்பாக அதெல்லாம் 1 இயர் தாராளமாக இந்த ஃபேப்ரிக் வந்து உங்களுக்கு 1 இயர் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து லைஃப் வரும், ஓகே. இது வந்து ஒரு வாடாமல்லி கலரில் உங்களுக்கு, அதாவது சாரி ஒயலட் கலரில் உங்களுக்கு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. நீங்கள் மேக்ஸிமம் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் தான். இதே சேம் வந்து உங்களுக்கு பாருங்கள், சேம் டிசைன், கலர் மட்டும் க்ரீன் கலர். ஸோ ஒரே டிசைனில் 2 கலர் வந்திருக்கு, ஒன்று பார்த்தீங்கன்னா 3 கலர் வந்திருக்கு. அதனால் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணுறப்ப கலர் டிசைன் நோட் பண்ணிக்கோங்க, ஓகே. ஸோ இது பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து கிரே கலர் காம்பினேஷன். கிரேலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான grey. Price 300 ma'am. Jayanthi ma'am கேட்டுக்கிறீங்க, லக்ஷ்மி மேம் கேட்டுக்கிறீங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300. ஒரு நைட்டோட விலை 300. நம்ம ஏன்னா நம்ம ஷாப் Retail shop. நீங்கள் வந்து ஆஃபர் வேணும், எனக்கு வேணும் அப்படின்னு டிஸ்கவுண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 5 ஒரே பேக்கிங் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆஃபரில் வாங்கிக்கலாம். ஆஃபரில் வர்றப்ப உங்களுக்கு 280 ரேஞ்ச் வந்துடும், okay. Size XL ma'am.
XL அதாவது உங்களுக்கு ஜஸ்ட் வித், அதாவது நைட்டியோட மெஷர்மெண்ட் ஒன் சைட் 22, டோட்டலாக 44 வந்துடும். ஹைட்டு வந்து 55 to 56. எல்லாம் நைட்டி 56 இருக்குது. நம்ம இன்றைக்கி ஓப்பன் பிக்சர் போட்டிருக்கோம், அது 57 இருக்குது. மேக்ஸிமம் 55 to 56 இருக்குது. ஓகே, இது வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைன், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு க்ரீன் கலர், அந்த பாசிப்பயிர் க்ரீன் கலரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கலர், குட்டி குட்டி ஃப்ளார் டிசைன் வேணுங்கிறவங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தா ஒயிட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் க்ரீன் பேக்ரவுண்ட் வந்து உங்களுக்கு நல்லா க்ரீனாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி க்ரீனாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு maroon colour combination, brown colour. ப்ரௌன்லேயே வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு டார்க் மெரூன் அது சொல்கிறோம்ல, அந்த கலர் காம்பினேஷன். அதாவது இந்த ட்ரிப் வந்து லைட் கலர் வந்திருக்கு, டார்க் கலர் வந்திருக்கு, உங்களுக்கு எல்லா கலருமே வந்திருக்கு. ஸோ வந்து வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. திரும்ப வரக்கு 1 மந்த் ஆயிரும். ரேட் மேம் 300. ஒரு நைட்டோட விலை 300 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு நைட்டிக்கு 50, ரெண்டுக்கு 70, மூணுக்கு 80, நாலுக்கு 90, 5 ஆர்டர் 100 வரும். 5 ஆர்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும். டிஸ்கவுண்ட் வந்து 100 ரூபா வந்துடும். அதாவது ஒரு நைட்டுக்கு 20 ரூபா டிஸ்கவுண்ட் வரும். ஓகே, இது பார்த்திங்கன்னா ஒரு தேன் கலர் கலந்த ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர் லீவ் நல்லாயிருக்கு, நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது ஒரு கிரே கலரில் அண்டு கிரே வித் பிளாக் கலந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. ஏன்னா வந்து திரும்ப வந்து வர்றக்கு 1 மந்த் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு வித்து இந்த மெரூன் ஷேட். இது வந்து மெரூன் ஷேட் மாதிரி இருக்குது. மெரூன் இல்லை, ஒரு மாதிரி பிளாக் கலந்த மெரூன் மாதிரி, ப்ரௌன் கலர் மாதிரி. ஓகே, இது நல்ல ஒரு டார்க் கலர் வேணால் இதை சூஸ் பண்ணிக்கலாம். Size XL ma'am. XL இன்றைக்கி பார்த்துட்டு எல்லாமே எக்ஸல் தான். XXL வந்திருக்கு, நான் நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ராக் நைட்டி வந்து XXL collection வந்திருக்கு. நான் அது சும்மா சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். அது மெஷர்மெண்ட்டு நான் பார்க்கல. மேக்ஸிமம் XXL பொறுத்தவரைக்கும் 24 தான் வரும். நான் போன டைம் வந்து சைஸ் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. ஸோ நான் வந்து ஒரு சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்ததெல்லாம் ஃப்ரில் நைட்டி கலெக்ஷன். இதில் வந்து நான் வந்து ஓப்பன் பிக்சர் திரும்ப நான் வந்து காமிச்சிடுறேன், ஏன்னா நம்ம லேட்டாக வந்த கஸ்டமருக்காக. ஓகே, இது வந்து ஹைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 57. இந்த நைட்டி பொறுத்த வரைக்கும் 57 இருக்குது. மற்ற நைட்டியில் 52, 55, சாரி 55 to 56 compulsory இருக்குது. ஓகே, ஜிப் வந்து கம்பல்சரி உங்களுக்கு வந்து லென்த் இருக்குது, 8 இன்ச் லென்த் இருக்குது. அண்டு ஸ்லீவ் லென்த் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இது 8 இன்ச் லென்த் இருக்குது. அண்டு வித் பார்த்திங்கன்னா 7.5, 7.5 இன்ச் இருக்குது. இந்த வித்தை பார்த்துங்க, ஏன்னா வந்து சில பேர் டைட்டாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அதுக்காக. அதான் 1 2 கஸ்டமர் எல்லாருமே சொல்லல, ஒன்று கஸ்டமர். இது வந்து உங்களுக்கு 7.5 இன்ச் வரும். அப்போ டோட்டலாக 15 இன்ச் வந்துடும் உங்களுக்கு சுற்றளவு. ஓகே, இது வந்து டபுள் ஸ்டிச் மட்டும்தான் இருக்குது, ஓவர்லாக் கிடையாது. ஸ்ட்ரெயிட் பேக்கெட்டு தான் இருக்குது. இந்த நைட்டி பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட் பேக்கெட் தான் இருக்குது. நல்லா வந்து tie and dye fabric cotton. இந்த நைட்டி வந்து நல்லா காட்டன், நல்லா பியூர் காட்டன். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக 1 இயர் தாராளமாக வரும். ப்ரைஸ் சொல்லிட்டேன் 300. ஓகே, ஒரு நைட்டோட விலை 300. நீங்கள் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வேணும்னா நீங்கள் 5 ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நான் சொன்னேன் இந்த ஃப்ராக் மாடல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இதில் வந்து எந்த ஒரு ஜிப்பும் கிடையாது. உங்களுக்கு வந்து with side pocket and overlock கூட வந்திருக்கு. இது நான் ஃபுல் இப்போ சும்மா ரஃபாக காமிக்கிறேன். இது வந்து நாளைக்கு இல்லை முடிஞ்ச நாளைக்கு உங்களுக்கு ஓப்பன் பிக்சர் ஒன்று காமிச்சிட்டு உங்களுக்கு வீடியோ லைவில் வந்து காமிக்கிறேன். ஓகே, ஸோ என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஃப்ராக் மாடல் வந்து காமிக்கிறது. எல்லாமே frock model, long frock. Long ஃப்ராக்கில் வந்து உங்களுக்கு வந்து அதாவது ஸ்லீவ் பார்த்திங்கன்னா ஆஃப் ஸ்லீவ் வந்திருக்கு. மேக்ஸிமம் இந்த நைட்டி வந்து உங்களுக்கு 350 சம்திங் வந்துடும். ரேட்டு நான் பார்க்கல. ஸோ வந்து நான் வந்து குத்து மதிப்பாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இது வந்து double XL size. Double XL size வந்து ஃப்ராக் மாடல் நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன்னா நம்ம எக்ஸல் அப்டேட் பண்ணியிருந்தோம், டபுள் எக்ஸல் கேட்டீங்க. ஸோ அதனால் இந்த ட்ரிப்பு டபுள் எக்ஸல் போட்டிருக்கிறோம். ஸோ டபுள் எக்ஸல் வேணும்னா இதெல்லாம் கலெக்ஷன் இருக்குது. நான் வந்து முடிஞ்சால் நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன் லைவில். ஏன்னா வந்து எல்லாத்தையும் ஒரே முட்டை நம்ம வந்து கவர் பண்ண முடியாது, அதுக்காக தான். ஓகே, ஏன்னா ஓப்பன் பிக்சர் போட்டாகணும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஃப்ரில் வேணால் நம்ம டபுள் எக்ஸல் வந்திருக்கு, ட்ரிபிள் எக்ஸல் இல்லை. ட்ரிபிள் எக்ஸல் பொறுத்த வரைக்கும் இல்லை. ஏன்னா வந்து ப்ரொடக்ஷன் சைடு ஸ்லோ. ஸோ அதனால் கஸ்டமர் வந்து ஒரு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ சாரி மேம், வந்து ஃப்ரில் வந்து வரல, ட்ரிபிள் எக்ஸல் வரல, எக்ஸல் டபுள் எக்ஸல் மட்டும்தான் வந்திருக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்த அப்டேட் எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 9486047536 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது அண்ட் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ரெண்டு இருக்குது. நீங்கள் எதை வேணால் ஃபாலோ பண்ணலாம். வாட்ஸ்அப் சேனல் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் கலெக்ஷன் எல்லாம் என்ன ஸ்டாக் இருக்குதோ அத்தனையும் நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸல் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு சைஸ் எக்ஸல் கேட்குறீங்க அப்படின்னா அந்த எக்ஸலில் இருக்கிற ஒரு அப்டேட்டோட அந்த ஒரு இதைத்தான் மெஷர்மெண்ட் இருக்கிறத தான் நான் அனுப்பிச்சு சென்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதில் இருக்கிற எக்ஸல் நாங்கள் என்ன அப்டேட் பண்ணிக்கிறோமோ அத்தனையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் ஒரு மெஷர்மெண்ட் மட்டும்தான் அனுப்புவோம். ஓகே, ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி நம்ம ஃபோட்டோஸ் கலெக்ஷன் பார்த்துக்கலாம், அதிலிருந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இருக்கிற ஸ்டாக் மட்டும்தான் முடிஞ்சு அதில் இருக்கும். ஏன்னா அப்பப்போ டெலிட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணுறோம், வாட்ஸ்அப் குரூப்பே ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம சர்வீஸ் India Post service தான், ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான், ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் மட்டும்தான். அண்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நம்ம இது டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம அட்ரஸ் வந்து கொடுத்துருக்குறோம். ஏன்னா அட்ரஸ் வந்து நிறைய பேர் கஸ்டமர் வந்து நம்பிக்கை இருக்கிறதில்ல. அதாவது சில பேர்த்துக்கு சொல்கிறேன், மேக்ஸிமம் ஆர்டர் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நியூவாக வர்ற கஸ்டமருக்கு நம்ம அட்ரஸ் வந்து எதுக்காக கொடுத்துருக்கோன்னா, நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கொடுத்துக்குறோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் வாட்ச் பண்ணுங்கள். ஆனால் ஷாப்பிங் பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ஷாப்பிங் தான், ஓகேவா? நம்ம இந்தியாவுக்குள்ளே ஈரோடு டிஸ்ட்ரிக் அண்டு பார்த்திங்கன்னா பெருந்துறையில் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த லோக்கல் பெருந்துறை லோக்கல் இருக்கிறவங்க நாங்கள் மட்டும் கூட வரதா இருந்தால் எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. அது ஒரு டைமிங் வந்து, ஏன்னா வந்து இது நம்ம ஒன்லி ஆன்லைன் ஷாப்பிங், அதனால ஷாப்பில் இருப்போமாங்கிற சொல்ல முடியாது. அதுக்காக தான். ஏன்னா இது பப்ளிக் கிடையாது, ஒன்லி ஆன்லைன் மட்டும் பண்ணுறதுனால. ஸோ மற்றபடி இருக்கிறவங்க எல்லாமே ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தவிர மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க ஆன்லைன் மட்டும்தான் ஆர்டர் பண்ணி ஆகணும். ஓகே, வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ தயவுசெய்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம வந்து XXL collection, frill nighty collection பார்க்கலாம். ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இது வரைக்கும் நம்ம சேனலை வாட்ஸ்அப் வாட்ச் பண்ணதுக்கு thank you, thank you, thank you.